ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிச்சயமாக வந்து தோல்விக்கு வந்து நான் வந்து காரணம் கிடையாது. யங் பிளேயர்ஸை நம்பி, நம்ம வீரர்களை நம்பி வந்து நான் எடுத்த ஒரு ரிஸ்க்கு தான் வந்து இந்த தோல்விக்கு வந்து காரணம். ஸோ வந்து பேட்டிங் லைனப்பை நான் வந்து மாற்றிருக்கக்கூடாது. நம்ம பசங்களை நம்பி நான் அதை வந்து பண்ணேன், அது எனக்கும் வந்து செட் ஆகலை, நம்ம பிளேயர்ஸும் வந்து சரியாக வந்து பர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி விரக்தியோடு வந்து பேசியிருக்காரு. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் வந்து bumrah தலைமையில் நம்ம இந்தியா இரநூத்தி தொண்ணூற்றி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அப்போவே வந்து நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, rohit sharma வந்து வேணாம், அவர் வந்து அப்போ அவருக்கு குழந்தை பிறந்த காரணத்தினால நம்ம இந்தியாவில் வந்து இருந்தார், ரோஹித்தை இந்தியாவிலே இருக்க சொல்லுங்கள், bumrah வே நல்லா கேப்டன்சி வந்து பண்ணுறாரு, அதனால வந்து தொடர்ந்து அவரே வந்து இருக்கட்டும், ரோஹித் எதுக்கு தேவையில்லாமல் போயிட்டு உள்ளே போய் பிளேயிங் லெவனை வந்து கொலாப்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா விமர்சனத்தை வந்து முன் வச்சாங்க. அப்போ ரெண்டாவது டெஸ்ட்டில் வந்து இந்திய அணியை ஜெயிக்க வச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ப்ரெஷர் வந்து ரோஹித்துக்கு ஆல்ரெடியே வந்து இருந்துச்சு. அதுலேயும் வந்து இந்த pink ball test, day night test அப்படின்னாலே ஆஸ்திரேலியா ரொம்ப சூப்பராக வந்து அவங்க வந்து அதை வந்து பண்ணியிருக்காங்க, அந்த டெஸ்ட்டில் வந்து ஆடிருக்காங்க. அப்போ சொந்த மண்ணில் அவங்க ஆல்ரெடி தோத்ததே இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜாக வந்து போயிடுச்சு. அதே மாதிரி பர்ஃபார்மன்ஸ் வைஸும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஆடிட்டு போயிட்டாங்க. அதில் வந்து ஒரு ஒரே ஒருத்தர்னால தான் நம்ம வந்து தோத்தோம். ட்ரேவிஸ் ஹெட்டை வந்து நம்ம வந்து செஞ்சுரி வந்து அடிக்க விட்டுருக்கக்கூடாது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் நம்ம ஜெயிச்சதற்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னா virat kohli மற்றும் jaiswal. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே செஞ்சுரி அடிச்சிருப்பாங்க. அப்போ வந்து ஒரு டெஸ்ட் cricket இல் ஒரு டீம் வந்து ஒரு டீமில் இருக்க பிளேயர் வந்து செஞ்சுரி அடிச்சு ஆப்போனன்ட் டீமில் யாருமே ஒரு ஃபிஃப்டி கூட போடலை அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக ரிசல்ட் வந்து மோசமாக தான் வரும். அந்த மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ட்ரேவிஸ் ஹெட்டை வந்து நம்ம வந்து செஞ்சுரி போட விட்டுட்டோம். நூற்றி நாற்பது அடிச்சிட்டாரு. லபுசாக்னே வந்து ஹாஃப் செஞ்சுரி போட்டார், அறுபத்தி நாலு ரன் அடிச்சிருப்பாரு. மெக்ஸிவனு முப்பத்தி ஒன்பது ரன்கள் வந்து சேர்த்திருப்பார். ஸோ இவங்க மூணு பேர் நல்லா ஆடிட்டு போயிட்டாங்க. பட் செகண்ட் இன்னிங்ஸில் நம்ம இந்தியா தரப்புலேருந்து எடுத்துக்கிட்டோம்னா ஒரு தனிநபர் அதிகபட்ச ஸ்கோரே வந்து நாற்பத்தி ரெண்டு தான். ஸோ அந்த நாற்பத்தி ரெண்டுக்கு பிறகு வந்து subhman gill, rishabh pant இருபத்தி எட்டு அடிச்சிருப்பாங்க, jaiswal இருபத்தி நாலு அடிச்சிருப்பார். மற்ற பிளேயர்ஸ் வந்து யாருமே வந்து சரியாக வந்து ஆடலை. அது வந்து இந்திய அணி தோல்விக்கு வந்து முக்கியமான காரணமாக வந்து பார்க்கப்படுது. அதே மாதிரி வந்து ஒரு ஆஸ்திரேலிய வீரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பவுலிங்லேயும் வந்து மிரட்டலாக அவங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணாங்க. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்க் வந்து ஆறு விக்கெட்டை வந்து கைப்பற்றினார். அதுவே வந்து செகண்ட் இன்னிங்ஸில் வந்து கம்மின்ஸ் வந்து அஞ்சு விக்கெட்டை வந்து கைப்பற்றி இருப்பார். அப்போ வந்து போலந்தும் செகண்ட் இன்னிங்ஸில் மூணு விக்கெட்டை கைப்பற்றி இருப்பார். அப்போ வந்து ஸ்டார்க்கு, போலந்து, கம்மின்ஸ் அப்படின்னு மூணு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா மிரட்டலாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. பட் இதுவே வந்து இந்தியா தரப்புலேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வந்து நம்ம bumrah, சிராஜ் வந்து தலா நாலு விக்கெட்ஸ் எடுத்திருந்தாலுமே நம்ம ஹர்ஷித் ராணா, நிதிஷ் ரெட்டி, அஸ்வின் இவங்களாம் வந்து பெருசாக தாக்கத்தை வந்து ஏற்படுத்தலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அப்போ வந்து பேட்டிங்கும் சரியில்லை, பவுலிங்கும் சரியில்லை. இதனால தான் இந்தியா வந்து படுதோல்வியை சந்திச்சிருப்பாங்க. தோல்விக்கு பிறகு வந்து கேப்டன் rohit sharma என்ன பேசியிருப்பார்னா, பேட்டிங் லைன் இப்போ மாற்றினது வந்து எங்களுக்கு வந்து ஃபேவராக வந்து அமையலை, சின்ன பசங்களை நம்பி ரிஸ்க் எடுத்தது பெரிய பிரச்சனையாக வந்து மாறிடுச்சு, நான் வந்து ஓப்பனிங் வந்து ஆடி இருக்கணும், ஸோ நான் என்னோட இடத்த வந்து மாற்றிருக்கக்கூடாது, என் இடத்துல இன்னொரு பேட்டர் அடிஷ்னலாக வந்து உள்ளே கொண்டு வந்திருக்கணும், நான் வந்து ஓப்பனிங் ஆடி இருந்தேன்னா மேபி ரிசல்ட் வந்து மாறி இருக்குமோ என்னவோ, அது வந்து எனக்கு தெரியலை, இந்த திரும்ப ஓப்பனிங்கே ஆடிட்டு திரும்ப ஆறாவது இடத்துல போய் ஆடுறது அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து செட் ஆகலை, அதனால ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே நான் வந்து ஒரு சிங்கிள் டிஜிட்டில் அவுட் ஆனது அப்படிங்கிறது அன்னைக்கு வந்து பெரிய ஒரு பின்னடைவாக வந்து போயிருச்சு. ஸோ அந்த பேட்டிங் லைனப்பை நான் வந்து ரிஸ்க் எடுத்து தான் வந்து பண்ணேன். ஸோ அதுதான் இந்திய அணி தோல்விக்கு முக்கியமான காரணம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து நம்ம அந்த பேட்டிங் லைனப் நம்ம kl rahul, jaiswal, KOHLI இவங்கள தான் வந்து சொல்கிறாரு. ஏன்னா அவங்க அவங்க வந்து ஓப்பனிங்கில் வந்து நல்லா ஆடி நல்ல ரன்கள் சேர்த்துருக்கணும் ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு டெஸ்ட் மாதிரி. பட் இதில் வந்து அவங்க அந்த மாதிரி சேர்க்கலை, அதுதான் வந்து தோல்விக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி ரோஹித் மென்ஷன் பண்ணுறாரு. நன்றி.